வளர்த்த கடை மாறல பாயிறது, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்கிறது, ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு கைவந்த கலையாக இருக்குது. புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி கடம்பூர் ராஜு வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. உடனடியாக நீங்கள் பகிரங்கமாக வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுட்டாங்க. இந்த அதிமுகவும் பிஜேபியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் கடம்பூர் ராஜு வந்து சொல்கிறாரு, 1999 புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து பாஜக அரசை கவிழ்த்தி ஒரு வரலாற்று பிழையை செஞ்சிட்டாங்க அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. இது அதிமுக தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு கடம்பூர் ராஜு வந்து இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள்லாம் கடுமையான கோபத்தில் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார் அப்படிங்கிறதுக்காக வளர்த்த கடை மாறல பாஞ்ச மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட இந்த கடம்பூர் ராஜு இப்படி அம்மாவையும் விமர்சனம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் வந்து எல்லா இடங்களையும் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. தொண்டர்கள் மத்தியில் கடும் கோபத்தை உண்டு பண்ணிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி தானே வச்சிருக்கிறாரு, தேர்தல் கூட்டணி தானே வச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன கொள்கை அளவில் கூட்டணி வச்சிருக்கீங்க? உங்களுக்கு கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் தெரியாது, ஏதோ கூட்டணி சேரணுங்கிறதுக்காக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அக்கா பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களுடைய மனசு சந்தோஷப்படணுங்கிறதுக்காக இதை ஏற்றிவிட்ட ஏனியவே எட்டி உதைக்கிற மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மேலேயே வந்து ஒரு பழியை போடலாமா, ஒரு விமர்சனத்தை வைக்கலாமா? இது தவறுன்னு சொல்லி கடம்பூர் ராஜுக்கு வந்து தெரியாதா? இதையெல்லாம் கண்டித்து தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. உடனடியாக வந்து கடம்பூர் ராஜு வந்து பகிரங்கமாக வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த அறிக்கையை வந்து கொடுக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து வந்து ஆட்சி கட்டில் இருக்கிறாரு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அந்த அதிமுகங்கிற பேரியக்கத்தை வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு கொண்டு போகிறாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பேரியக்கமாக மாற்றுறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து 4 முறை தமிழகத்தை வந்து ஆட்சி செய்திருக்கிறாங்க. 2014 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 37 இடங்களை வந்து வென்றெடுக்கிறாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பேரியக்கமாக மாற்றி காட்டினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எந்த இடத்துலையுமே வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து மாநில உரிமை வந்து விட்டு கொடுத்தது கிடையாது. 1999 வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பாஜக அரசை கவிழ்த்தினதுனால தான் 2001 அதிமுகவுடைய ஆட்சியை கொண்டு வர முடிஞ்சது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து வரலாற்று பிழையை செய்யவில்லை, வரலாற்று புரட்சியை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த அறிக்கையை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. வீட்டுக்கு ரெண்டகம் செய்கிற மாதிரி, ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைக்கிற மாதிரி, வளர்த்த கடை மாறல வாஞ்ச மாதிரி இன்னைக்கு கடம்பூர் ராஜுங்கிற ஒரு தமிழகத்தில் தெரியுது அப்படின்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போட்ட பிச்சை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்கி இந்த நிலைமைக்கு வந்து கொண்டாந்து வச்சாங்க. அவங்களே வந்து இப்படி பேசலாமா? தொண்டர்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா? பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால நீங்கள் வந்து பிஜேபியினருடைய சந்தோஷப்படுத்துவதற்காகவும் பிஜேபியினர் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை சொல்வதற்காகவும் நீங்கள் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களையே வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணால் அந்த அளவுக்கு தகுதியான ஆளா கடம்பூர் ராஜு? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தில் தனிச்சு 234 தொகுதியில் வந்து ஆட்களை நிப்பாற்றி வெற்றி பெற வச்சு ஆட்சியை அமைச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்த இடத்துலையுமே வந்து மாநில உரிமையை வந்து விட்டு கொடுத்ததே கிடையாது. மாநில உரிமைக்கு ஏதாவது ஒரு பங்கம் வந்தது அப்படின்னா எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். 1998 வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க. அதாவது எப்படின்னா திமுகவை வந்து வீழ்த்தணுங்கிறதுக்காக பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணியும் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து 18 இடங்களில் வந்து வெற்றி பெற்றது. வாஜ்பாய் அரசுக்கு வந்து ஆதரவு வந்து கொடுத்தாங்க, அமைச்சராகவும் இருந்தாங்க. தம்பித்துரை வந்து சட்ட அமைச்சராகவே அதுக்குள்ளே வந்து இருந்தார். 1998 வந்து பாஜக வந்து ஆட்சி அமைச்சாலுமே மாநில உரிமைகளை இங்கே ஆளும் திமுக அரசு வந்து விட்டு கொடுத்துருச்சு. அதை எதிர்த்து போராடித்தான் அந்த அமைச்சரவையிலிருந்து வெளியில் வந்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எங்க நமக்கு வந்து மந்திரி பதவி நமக்கு தேவையில்லை, அமைச்சர் பதவி தேவையில்லை, நமக்கு மாநில உரிமை தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுல அவங்க வந்து தெளிவாக இருந்தாங்க. அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்தவர் தம்பித்துரை, அவரே வந்து செய்தியாளர் சந்திப்பில் அவங்க விரிவாக வந்து பேசியிருக்கிறார். இப்படி ஒரு பெரிய இயக்கத்துக்கு ஒரு தலைமை தாங்கி ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு இருந்து தமிழ்நாட்டில் வந்து 4 முறை ஆட்சி செய்து ஒரு இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு 3வது பேரியக்கமாக மாற்றி காட்டிய ஒரு மாபெரும் ஒப்பற்ற அந்த தலைவியை வந்து வரலாற்று பிழை செய்திருக்கிறார் என்று கடம்பூர் ராஜு பேசுவது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக அவர் வந்து பகிரங்கமாக வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதான் ஐயா ஓபிஎஸ் வந்து கண்டன அறிக்கையாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அம்மாவினுடைய சாதனைகளை வந்து சொல்லணுமே தவிர அம்மாவை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய எண்ணம். ஆனால் கடம்பூர் ராஜு என்ன பண்ணிட்டாரு, இப்பெல்லாம் தடி எடுத்தா தண்டல்காரங்கிற மாதிரி யார் என்ன வேணாலும் எது வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதிமுக பிஜேபி கூட்டணியை மக்கள் வந்து ஏற்றுக்கிறல. இருந்தாலும் பிஜேபியினர் சந்தோஷப்படுத்துறதுக்காக தன்னை வளர்த்து உருவாக்கிய ஒரு தலைவரை வந்து ஒரு இழிவாக பேசுவது, வரலாற்று பிழை செஞ்சிட்டாருன்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறது எந்த அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நன்றி, வணக்கம்.